ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் அவங்களுடைய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய இடத்துல நிறைய வந்து கடவுளோட அனுகிரகம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் அவங்க நினச்சது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடக்குது. அவங்க இப்போதைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, அதனால் வறுமையில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தியும் அந்த அஞ்சலியும் நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே இப்போ உண்மை இல்லைங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு வேலையை பண்ணி எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு இதில் முடிவில் தான் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான முயற்சியும் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சு தான் ஆகணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றதுல இவங்க உறுதியாக இருக்காங்க. அதனால் இவங்க பண்ண வேலை என்னென்னா, அடுத்து நம்ம எதனால் தோத்தோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அடுத்து நம்ம சக்ஸஸ் வந்து அதை தப்பு பண்ண முடியாது, அந்த தப்பை பண்ணாத நம்ம அடுத்த நிலைமைக்கு போக முடியும். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த தப்புக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ தான் இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுவும் இல்லாமல் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம், எதனால் ஆச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ தான் அடுத்த முறை அந்த தப்பு நடக்காமையும் அதிலேருந்து விலகியும் அவங்களால போக முடியும். இந்த துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை வாயை வந்து நோண்டிக்கிட்டு நம்மளை ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்குன்னே ஒரு சில கூட்டம் இருக்கும். அதுங்களெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அதுங்களெல்லாம் ஒரு ஆளுங்க நினச்சி அதுங்களுக்காக மரியாதை கொடுத்து பேசியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம தான் மூக்கை வச்சுன்னு உட்காரணும். அதுக்கப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கள்? நமக்கும் அந்த அசிங்கம் தான். அவங்கள தான் யாரும் அசிங்கப்படுத்தினாலும் அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் இருந்தால் நமக்கும் அதே அசிங்கம் தான். அந்த அசிங்கப்படக்கூடாதுன்னா நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ முடிவெடுத்திருக்காங்க. ஆனாலும் அதில் இருக்க உண்மை தன்மையை அவங்க தெரிஞ்சிக்க முடியவே போகிறதில்ல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஆஃபீஸில் வேலை செஞ்சார் இல்லையா ஒருத்தர் சுரேஷ்ன்ட்டு, அவரை பற்றி பார்க்குறாங்க. அவர் இருந்துக்கிட்டு இந்த கௌதம் கிட்ட எதுக்கு முனையாக பேசிகிட்டு இருக்காரு. சார், நீங்கள் வந்து ஆஃபீஸை விட்டு போனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களை வந்து இப்படி பார்க்கறதுக்கே எனக்கு மனசே கேட்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நயவஞ்சகமாக பேசுகிற மாதிரியே இருக்குது. அதனால் இவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஃபாலோ பண்ணுறாரு நம்ம கௌதம். ஆனால் கௌதமுக்கு இப்போதைக்கு அதை வந்து இது பண்ணுற அளவுக்கு பொறுமை இல்லை. ஏன்னா அவர் வந்து வேலை தேடணும், அவர் வேலை தேடி அவரோட சக்ஸஸை வந்து அவர் வந்து மறுபடியும் அடையணும். அதனால் அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அதனால் இலக்கியா கிட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்ல இலக்கியா வந்துக்கிட்டு அந்த சுரேஷ் எங்கே போகிறான் எங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து அடிக்கடி இவங்க கார்த்திகிட்ட, அதாவது அவங்க பழைய வீடு இருக்கு இல்லையா, இலக்கியாவோட பழைய வீடு, அந்த வீட்டுக்கு போகிறதும் அவங்களுக்கு தெரிய வருது. இன்னொரு பக்கம் அந்த தாட்சாயணி கிட்ட அதிகமாக ஃபோன் பேசுகிறதையும் இவங்க பார்த்துருக்காங்க. அடிக்கடி தாட்சாயணி மேடம் தாட்சாயணி மேடம் இவன் ஃபோன் பேசுறதை கேட்டிருக்காங்க. அதனால் இவனை ஃபாலோ பண்ணால் ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதே மாதிரி இவன் வந்துக்கிட்டு நம்ம கார்த்தியோட வீட்டுக்கு போகிறான். போய் அங்கே இருந்துக்கிட்டு தாட்சாயணிக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் உள்ளவும் போகாத வெளியே நின்று யார்கிட்ட பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு வெளியே வந்து அந்த கேட்டாக நின்றுக்கிட்டு இவன் என்னென்ன பேசுகிறான் அப்படின்றத ஒரு வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே என்ன பேசியிருக்காங்கன்னா, மேடம் நீங்கள் நினச்ச மாதிரி சாதிச்சிட்டிங்க, எப்படியும் அந்த இலக்கியாவும் கௌதமியும் நான் வெளியே அமுச்சிட்டிங்க, இப்போ வந்து அந்த கார்த்தி வீட்டு வெளியே தான் இருக்கேன், நீங்கள் என்ன வேலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து போய் உள்ளே செஞ்சிடுவேன், நீங்கள் காலையிலேயே இவங்க வீட்டுக்கு வர சொன்னீங்க, ஆனால் என்ன வேலைன்னு சொல்லலை அப்படின்னதும், அதுவா அந்த முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்று அவங்க பேரில் ரெடி பண்ணி கொடுத்தோம் இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்துடுறீங்க, எப்படியாச்சும் இப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் வந்து உங்கள் பேரில் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி இப்படின்னு எதனா ஒரு பொய்யை சொல்லி கப்ஸாக விட்டு அவனை கூப்பிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற எல்லாமே செம்மையாக நடக்க போகுது. ஏன்னா அவன் வந்து இப்போ எல்லா சொத்தும் நம்ம பேரில் இருக்குது, நம்ம காலடியில் தான் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ஓவராக ஆட்டம் ஆடினுங்கிறான். அவனுக்கும் ஒரு ஆப்பு வைக்கணும் இல்லையா, அதனால் எனக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிங்க மேடம் நான் உங்களுக்கு உதவியெல்லாம் பண்ணுறேன், ஆனால் நீங்களும் எனக்கு அப்பப்போ கொஞ்சம் கவனிச்சிக்கணும் மேடம், என் அக்கௌண்ட்டில் ஒரு 50,000மோ 60,000மோ இது டெபாசிட் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கும் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் நினச்சதை விட அதிகமாகவே நான் கொடுப்பேன், ஆனால் இந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணும், அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை விட அதிகமாகவே கொடுப்பேன் அப்படின்னு தான் இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா நம்ம இலக்கியம் வந்துக்கிட்டு, அட பாவி மகனே, இப்போ தான் நீ ஒரு 2-3 நாளைக்கு முன்னே கௌதம் கிட்ட போய் நீங்கள் இல்லாத கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய் பொய்யா புழுகுனா இது எல்லாத்துக்கும் காரணம் இதுதானா, இந்த தாட்சாயணி கிட்ட வேலையை செஞ்சுன்னு இங்கே வந்து நீ சம்பளத்தை வாங்கிட்டு இவ்வளோ ஆட்டம் போட்டிருக்கல, டேய் இருடா இரு, நாளைக்கு ஒரு நாள் ஒரு மறுநாள் உன்னை கிழிச்சி நார் நார் தொங்கவில்லை, என் பேர் இலக்கியா இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த சுரேஷ் இருந்துக்கிட்டு அந்த கார்த்திகிட்ட போய் அவங்க பேரில் இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, சார் இது எல்லாமே உங்கள் பேர் ரெஜிஸ்டர் பண்ணணும், அது வந்து தாட்சாயணி மேடம் தான் சொல்லி அனுப்பிச்சாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்ல அவங்களும் நம்பி கொடுத்துட்றாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாங்கன்னு தெரியாமல் அவங்களும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்றாங்க. அடா பாவி, இப்படியாடா இருப்ப நீ, போயும் போயும் உன் பேரில் இருக்கிற ரெஜிஸ்டர் யாருக்காச்சும் கொடுக்கலாமாடா, அப்படி கொடுக்கறதுனால உனக்கு என்னடா வரப்போகுது, பைத்தியக்காரா பைத்தியக்காரா. ஒருத்தரை கண்மூடித்தனமாக நம்பலான்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்குன்னு கண்ணே தெரியாமல் கண்ணை மூடி நம்புறது ரொம்ப பெரிய தப்புங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு இவன் என்ன வேணால் பொழைக்கலாம் போங்க, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.